பாலைவனம். பாலைவனம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு பொதுவான கற்பனை உண்டு. ஒரு பரந்து விரிந்த நிலப்பரப்பு, சுடுற மணலாக இருக்கும், ஒதுங்குறதுக்கு நிழல் இருக்காது, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தண்ணீருக்கான எந்த அம்சமுமே இருக்காது, ஏதோ அங்கே இங்கேயுமா ஒன்று ரெண்டு விலங்குகள் சுற்றி திரியும் அப்படிங்கிறது தான் பாலைவனத்துக்கான அமைப்பு. இந்தியாவில் பாலைவனங்களும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தார் பாலைவனம், சஹாரா பாலைவனம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தமிழகத்தில் ஒரு பாலைவனம் இருக்குது அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாம், தமிழகத்தில் தேரிக்காடு அப்படிங்கிற இடத்தை தான் தமிழகத்தின் பாலைவனம் அப்படின்னு சொல்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தின் வட்டார பகுதிகளிலையும் நெல்லையை ஒட்டிய பகுதிகளிலையும் இந்த தேரி நிலம் இருக்குது. இந்த தேரி நிலத்தை தான் தமிழகத்தின் பாலைவனம் அப்படின்னு சொல்கிறோம். இது பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. தேரி அப்படின்னா என்னன்னா செம்மண்ணாலான மேடுகள், சிறு சிறு குன்றுகள்லாம் இருக்குமா. இந்த செம்மண் மேடுகளும் சின்ன சின்ன குன்றுகளும் அதிகப்படியான நீரை, தண்ணி சத்தை தனக்குள்ள தக்க வைக்க முடியாம வறட்சியா இருக்கக்கூடிய பகுதிக்கு தான் தேரி, தேரிக்காடு அப்படின்லாம் பேர். இந்த தேரிக்காட்டு மணல் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்குமா, செக்கச்செவேல்னு சிகப்பு கலர்ல. சாதாரண மணல்ல நம்ம நடந்த கடலோர பகுதிகளில் நடந்தாலே நம்ம கால் வந்து உள்ள போய் போய் வரும், மணலுக்குள்ள புதையுண்டு புதையுண்டு வரும். ஆனா இந்த தேரி மணல் பகுதிகளில் இன்னும் அதிகமாகவே இன்னும் ஆழமாகவே கால்கள் வந்து புதையுண்டு புதையுண்டு வருமா. இதனால இந்த பகுதிகளில் போக்குவரத்து நடந்து போகிறதுக்குமே வந்து ரொம்ப கஷ்டம். அப்படிங்கிறதுனால இந்த தேரியை சுற்றியுள்ள பகுதிகளில் பனை மரங்கள் நிறைய வட்டு நட்டு வளர்க்குறாங்க. அந்த ஒரு போக்குவரத்துக்கு ஒரு வழிகாட்டியாகவும் போக்குவரத்துக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த பகுதி வந்து கடல் மட்டத்திலிருந்து சுமார் பதினஞ்சு மீட்டர்லேருந்து இருபத்தஞ்சு மீட்டர் வரைக்கும் உயரமாக இருக்குமா. இந்த உயரம் வந்து ஏறி இறங்கி இருக்கும். ஏன் ஏறி இறங்கி இருக்கு அப்படின்னா காற்றினுடைய திசையை பொறுத்து, காற்றினுடைய வேகத்தை பொறுத்து. காற்று நல்லா பலமாக வீசி ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் பலமாக வீசுகிறப்போ ஒரு பக்கத்து மணல்லாம் இன்னொரு பக்கத்துக்கு அடிச்சுட்டு போய் அங்கே பெரிய பெரிய குன்றுகளாக இருக்கும், இன்னொரு பக்கம் பள்ளமாக இருக்கும். அப்போ இந்த காற்றினுடைய திசைகள் மாறுறப்போ மேடு பள்ளங்களும் மாறி மாறி வருது இந்த தேரி நிலப்பரப்பில். முன்னாடி காலத்திலிருந்தே, அதாவது இலக்கிய காலத்திலிருந்தே தமிழகத்தின் நிலப்பரப்பை நம்ம அஞ்சு பகுதிகளாக பிரிச்சிருக்கோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு. தமிழகத்தின் சில மாவட்டங்களில் குறிஞ்சி இருக்கும், நெய்தல் இருக்காது, நெய்தல் இருக்கும், பாலை இருக்காது, பாலை இருக்கும், முல்லை இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம். அந்தந்த காலநிலையும் சூழ்நிலையும் ஏற்ற ஒரு விஷயம் இது. ஆனால் நெல்லை சீமை தான் இந்த அஞ்சு வகை நிலங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. இது வந்து திருநெல்வேலியுடைய ஒரு மிக தனித்துவமான, மிக பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். குறிஞ்சி, முர் மருதம், முல்லை, நெய்தல், பாலை அப்படிங்கிற அஞ்சு வகை நிலங்களும் இந்த தேரிக்காட்டில், இந்த தேரியை ஒட்டிய சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கு. பாறைகள் சூழ்ந்த பகுதியை குறிஞ்சி நிலம் அப்படின்னும், அடர்ந்த வன மாதிரியா செழித்த மரங்கள் நிறைந்த பகுதியை முல்லை நிலம்னும், விவசாயம் செய்யக்கூடிய, அதாவது முருங்கை, தென்னை, வாழை, முந்திரி மாதிரியான பயிரினங்களை பயிரிடக்கூடிய பகுதியை மருத நிலமாகவும், உவரி, குட்டம் போன்ற கடலோர கிராம பகுதிகளை நெய்தல் நிலமாகவும், இந்த காற்றில் இடமாறக்கூடிய செம்மண் திட்டுக்கள் வந்து பாலை நிலமாகவும் கருதப்படுகிறது.
இங்கே சூழ்நிலை அப்படின்னு பார்த்தோன்னா நீர்ச்சத்து இல்லை. அதனால பனை மரம், கருவேல மரம், உடை மரம் மாதிரியான மரங்கள் தான் இங்கே வளருது. மக்களுடைய வாழ்வியல் அம்சம் அப்படின்னு பார்த்தா பனைமரம் ஏறி பதநீர், நொங்கு, கள் இறக்குற வேலைகள், க அதுலேருந்து கருப்பட்டி செய்கிறது, அப்புறமா அந்த பனை மரத்தின் ஓலைகள்ல இருந்து பாய், பெட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறது, பனை நார்ல இருந்து சேர் செய்கிறது, கட்டில் செய்கிறது மாதிரியான விஷயங்கள் தான் இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்த விஷயங்களாக இருக்குது. இந்த காலநிலை மாற்றம் தான் இங்கே வந்து முக்கியமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த மணலில் வந்து அதிகமான கனிம வளங்கள் இருக்கிறதுனால மக்கள் வந்து நிறைய தோண்டவும் மணல்களை எடுத்துகிட்டு போகவும் செய்கிறதுனால இந்த சூழ்நிலை அங்கே உள்ள பல்லுயிர் பெருக்கத்துக்கு இது தடையாக இருக்கிறதால பொதுமக்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய எதிர்பார்ப்பு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.